வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஐநா பொதுச் சபைக்கு புதிய தலைவர் நியமனம். சோள இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி. 100 மெட்ரோ பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த தீர்மானம். மனைவியின் தலையுடன் போலீசில் சரணடைந்த கணவன், வவுனியாவில் பயங்கரம். தொடர்பான இலங்கை செய்திகள். மனைவியின் கழுத்தை அறுத்து கையில் எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ள சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புளியங்குளம் நொச்சிக்குளம் அனந்தர புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய ஆரம்ப பிரிவு பாடசாலை ஆசிரியர் ஒருவரே கொல்லப்பட்டுள்ளார். இன்று காலை செவ்வாய்க்கிழமை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு தனது மனைவியின் தலையை எடுத்துக்கொண்டு வந்த கணவன் மனைவியை கொலை செய்து நைனாமடு காட்டுக்குள் வீசியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வந்துள்ளதாவது, மானிப்பாயை சொந்த இடமாக கொண்ட கணவன் குறித்த ஆசிரியையுடன் காதல் திருமணம் செய்துள்ளார். ஆனால் ஆசிரியை இளைஞன் ஒருவருடன் தொடர்பில் இருந்ததாக கணவன் குற்றம் சாட்டி தகராறில் ஈடுபட்டு வந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் இருவரும் பேசி தீர்த்துவிட்டு சுமூகமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் ஆசிரியருடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் இளைஞர் இருவரும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை கணவனுக்கு அனுப்பியுள்ளனர். இதனால் ஆத்திரம் தாங்காத கணவன் மனைவியின் சகோதரனிடமும் இதை கூறியுள்ளார். பின்னர் இந்த விவகாரத்தை போலீஸ் நிலையத்தில் தீர்த்து கொள்ளலாம் என கூறி மனைவியை அழைத்து சென்றுள்ளார். அவ்வேளையில் நைனாமடு காட்டுப்பகுதியில் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பின்னர் கழுத்தை வெட்டி பிளாஸ்டிக் பையில் வைத்து புளியங்குளம் போலீஸ் நிலையம் சென்றுள்ளார். தனது மனைவியை கொன்று நைனாமடு காட்டில் வீசியுள்ளதாக அவர் தெரிவித்ததை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பொது போக்குவரத்து சேவைகளை நவீனமயப்படுத்துவதற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் கீழ் முன்னோடி கருத்திட்டமாக அதிசொகுசு உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய பேருந்து வகையொன்றை அறிமுகப்படுத்துவதற்காக 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் கொழும்பு உள்ளிட்ட மாகும்பர, கடுவெல, கடவத்தை மற்றும் மொரட்டுவ போன்ற பிரதான வழிகளில் இடைவழிகள் சிலவற்றின் மூலம் பயணிக்க போக்குவரத்திற்கான சொகுசு தாழ்வான மிதிப்பலகை கொண்ட 100 பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு 2007ஆம் ஆண்டின் 7ஆம் இலக்க கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான நிர்வாக கம்பெனியை நிறுவி உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திரிபோஷா உற்பத்திக்கு தேவையான தரம் உறுதி செய்யப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. உள்ளூரில் சோளம் கொள்வனவு செய்வதில் உள்ள சிரமத்தை கருத்தில் கொண்டு ஒரு வருடத்திற்கு தேவையான சோளத்தை இறக்குமதி செய்வதற்கான இறக்குமதி உரிமத்தை இலங்கை திரிபோசா லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்குவதற்காக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமர்ப்பித்த முன்மொழிவிற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இலங்கை திரிபோஷா லிமிடெட்டின் வருடாந்த சோள தேவை 18,000 மெட்ரிக் தொன்களாகவும் மாதாந்த தேவை 1500 மெட்ரிக் தொன்களாகவும் உள்ளது. அனைத்து கர்ப்பிணிகள், தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் 6 மாதங்களுக்கு மேலான ஊட்டச்சத்து குறைபாடுகள் குழந்தைகள் மற்றும் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு திரிபோசா வழங்கப்படுகின்றது. திரிபோஷா உற்பத்திக்காக முக்கிய பொருட்களாக சோளம் மற்றும் சோயாபீன்ஸ் பயன்படுத்தப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ரத்னபுரியில் எம்பிலிபிட்டிய பிரதேசத்தில் போதை மாத்திரைகளுடன் பொது சுகாதார பரிசோதகர் ஒருவர் கொடகவளை போலீசாரால் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கொடகவளை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் எம்பிலிபிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொடகவளை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தில் கடமையாற்றும் பொது சுகாதார பரிசோதகர் ஒருவர் ஆவார். சந்தேக நபரான பொது சுகாதார பரிசோதகரிடமிருந்து 1800 போதை மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் சந்தேக நபரின் வீட்டில் இருந்து கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கொடகவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதுநகர் பகுதியில் பாழடைந்த வீடு ஒன்றில் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்ட சம்பவம் இராணுவ புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்றதனை அடுத்து இராணுவ புலனாய்வு துறையினர் போலீசாருக்கு அறிவித்ததுக்கு அமைய கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு போலீஸ் மா அதிபரின் கீழ் உருவாக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர் சம்பவ இடத்திற்கு உடனே சென்று 3 பார்சல் கஞ்சாவை மீட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கூட்டுறவு சங்கங்களின் தற்போதைய வரி ஏற்பாடுகள் மற்றும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களிற்கான பெறுமதி சேர்வரி கணக்குகளினை நிகழ்நிலை முறை மூலம் சமர்ப்பித்தல் தொடர்பான பயிற்சி நெறி இன்று நடைபெற்று வருகின்றன. குறித்த நிகழ்வு வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட செயலக பயிற்சி நிலையத்தில் நடைபெறுகின்றது. வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் என் திருலிங்கநாதன் அவர்களின் தலைமையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வைத்திருக்கின்ற கூட்டுறவு சங்கங்களிற்கு பெறுமதி சேர்வரி தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நடைபெற்றது. இதன் வளவாளராக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் சி தெய்வசீலன் கலந்து கொண்டிருந்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வைத்திருக்கின்ற கூட்டுறவு சங்கங்களின் பொது முகாமையாளர்கள் மற்றும் கணக்காளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி ஆணையாளர் ADDCC Basnayake உதவி ஆணையாளர் எம் சிந்துஜா, கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களத்தின் உதவி ஆணையாளர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். கடந்த 31ஆம் தேதி பூநகரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்பிராய் குளத்திற்கு அண்மையில் இனம் தெரியாத நபரினால் ஒருவர் வாள்வெட்டு தாக்குதலிற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். பூநகரி செம்மன் குன்று பகுதியைச் சேர்ந்த கந்தசுவாமி பிரணவன் அவர்களின் இறுதிக்கிரியை இன்று நடைபெற்ற நிலையில் கொலைக்கு நீதி வேண்டி பிரதேச மக்களினால் இறுதி ஊர்வலத்தின் போது பிரதேச மக்களால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்க வலியுறுத்தி பூநகரி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் பொதுமக்களின் கையொப்பம் அடங்கிய மகஜரையும் கையளித்தனர். வாள்வெட்டு குழுக்களை சட்டத்தின் முன் நிறுத்துங்கள், உயிரை பறித்தவரை ஒருபோதும் மன்னிக்காதே, போதையை கூண்டோடு ஒழிப்போம் போன்ற பதாதைகளையும் ஏந்தியிருந்தனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் 4 பேர் பூநகரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவன உலக செய்திகள். அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலிருந்து செயல்படும் ஐநா அமைப்பின் பொது சபை கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பரில் கூடும். இதன்படி எதிர்வரும் செப்டம்பரில் கூடவுள்ள 80வது பொது சபைக்கான தலைவராக ஐரோப்பிய நாடான ஜெர்மனியின் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் அனலீனா பேர்பாக் நேற்று தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஓராண்டிற்கு இந்த பொறுப்பில் இவர் இருப்பார். தற்பொழுது தலைவர் பொறுப்பில் மத்திய ஆப்பிரிக்க நாடான கேமரூனின் முன்னாள் பிரதமர் பிளேமோன் யாங் உள்ளார்.
காங்டாக் சிக்கிம் மாநிலத்தில் இராணுவ முகாம் அருகில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 3 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 6 வீரர்களை காணவில்லை. சிக்கிம் மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் டீஸ்டா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஏராளமான கிராமங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் 50,000த்திற்கு மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கனமழை காரணமாக பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் பாலங்களும் சேதமடைந்துள்ளன. இதனால் போக்குவரத்து முடங்கியுள்ளது. உள்ளூர் மக்கள் மட்டுமன்றி லசேன், லாசுங் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா சென்ற ஆயிரக்கணக்கான மக்களும் ஆங்காங்கே தவித்து வருகின்றனர். இந்நிலையில் வடக்கு சிக்கிம் சாட்டன் எனும் பகுதியில் உள்ள இராணுவ முகாம் அருகில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி 3 வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் 6 வீரர்களை காணவில்லை. இது குறித்து ராணுவ அதிகாரிகள் கூறுகையில், இதுவரை நிலச்சரிவில் சிக்கிய 3 வீரர்களின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் 4 வீரர்கள் சிறு காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். காணாமல் போன 6 வீரர்களை மீட்கும் பணி தொடர்கின்றது. சவாலான வானிலைக்கு மத்தியில் இப்பணியில் மீட்கும் குழுக்கள் ஈடுபட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 18வது IPL தொடரின் இறுதிப் போட்டி இன்று அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் இன்று இரவு 7:30 மணியளவில் நடைபெறவுள்ளது. இறுதிப் போட்டியில் Royal Challengers Bengaluru, Punjab Kings அணிகள் மோத உள்ளன. IPL வரலாற்றில் இரு அணிகளும் இதுவரை ஒரு முறை கூட கிண்ணத்தை வெல்லாததால் முதல் கிண்ணத்தை வெல்ல போகும் அணி எது என்ற ஆவல் ரசிகர்களுக்கு இடையே எழுந்துள்ளது. இந்நிலையில் இந்த போட்டி குறித்து பெங்களூர் அணி தலைவர் ரஜத் படிதார் கூறியுள்ளதாவது, ஸ்ரேயாஸ் ஐயரை மீண்டும் இறுதிப் போட்டியில் சந்திப்பது இனிமையான விடயம். ஆனால் இது புதிய சவால், அதற்கு ஏற்ப தயாராகியுள்ளோம். இந்திய அணிகளுக்கும் பெங்களூர் அணிகளுக்காகவும் விராட் கோலி பல ஆண்டுகளாக நிறைய பங்களிப்பை அளித்துள்ளார். அவருக்காக இந்திய IPL கிண்ணத்தை வெல்ல முயற்சிப்போம் என கூறியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.